அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும்னு சொல்லியிருக்கேன். இந்த ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இந்த ராகு கால நேரத்துல ஏன் நாம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய சொல்றோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான ஒரு பதிவா இது உங்களுக்கு அமையுங்க. அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல நம்ம துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய சொல்லியிருக்கோம். ஏன் ஃபர்ஸ்ட் நம்ம ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இந்த ராகுக்கு அதிதேவதை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன். இந்த ராகு ஒருவருடைய ஜாதகத்துல சரியில்லை, ராகு திசை நடக்குது, ராகு தசாபுத்தி நடக்குது, ராகு பார்க்கக்கூடிய இடம் சரியில்லை அப்படின்னு உங்க ஜாதகத்துல இந்த ராகு அப்படிங்கிற கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவதற்கு நம்ம துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது கட்டாயம் செய்யணும். ராகு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதை துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்சாத் நம்மளுடைய ஆதிபராசக்தி, நம்ம அகிலத்தை காக்கக்கூடியவள். ஆக அவளை நம்ம இந்த ராகு கால நேரத்துல வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இது ஒவ்வொரு கிழமைக்குமே நம்மளுக்கு மாறுபடும். வெள்ளிக்கிழமை ராகு கால பூஜை கட்டாயம் செய்யலாம், செவ்வாய்க்கிழமைகள்ல செய்யலாம், திங்கக்கிழமையில செய்யலாம். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ராகு காலம் வரும் இல்லைங்களா? அந்த ராகு கால நேரத்துல ஒவ்வொரு கிழமை வழிபாடு செய்வதற்கும் ஒவ்வொரு பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை நாம வழிபாடு செய்வதனால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்துடும். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், திருமண பிரச்சனை, ஒருவருக்கு வரன் அமையவே மாட்டேங்குது, இல்ல கல்யாணம் ஆயிடுச்சு அதுல சில பிரச்சனைகள் இருக்குது, இல்ல ஒரு டிவோர்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்குது, நாங்க சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், என்னோட மனைவியோ என்னுடைய கணவரோ அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள்ல திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அன்று ராகு கால நேரத்துல வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். அடுத்தது நாம பார்க்கக்கூடியது கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இன்றளவு எல்லாருக்குமே நம்மளுக்கு இருக்குது. அப்படி நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு கட்டாயம் இந்த செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல நாம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது.
அதே மாதிரி தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் அடையணும், தொழில் விருத்தி அடையணும், காரிய சக்தி, எடுத்த காரியம் உங்களுக்கு வெற்றி ஆகணும் அப்படின்னா கட்டாயம் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சு பாருங்க. பல ஞானிகள் பல சித்தர்கள் இந்த துர்க்கை அம்மனை ராகு கால நேரத்துல வழிபாடு செஞ்சு அவங்க வந்து பயனடைஞ்சிருக்காங்க. கட்டாயம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை ஒரு 5 வாரம் இல்ல 3 வாரம் நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டது உங்களுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்ல எங்களுக்கு தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் அடையணும்னு நாங்க செய்யறோம்னாலும் சரி, நீங்க கேட்டதை அம்மன் அப்படியே அருள்வார். சரி, நாம துர்க்கை அம்மனை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பாத்திரலாம். முதல்ல செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம் எப்ப வரும் அப்படின்னா மாலை நேரத்துல இருக்கக்கூடிய பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் ராகு கால நேரம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இதே நேரம் தான். இந்த நேரத்துல நாம வழிபாடு செய்யணும். நம்முடைய வீடுகள்லயே துர்க்கை அம்மன் வழிபாடு தாராளமாக செய்யலாம். துர்க்கை அம்மனுடைய படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். எங்க கிட்ட துர்க்கை அம்மன் படம் இல்லம்மா, எங்க கிட்ட மீனாட்சி படம் இருக்குது, காமாட்சி அம்மன் படம் தான் இருக்குதுன்னா கூட பரவாயில்ல. எந்த அம்பிகையினுடைய படமாக இருந்தாலும் ஒரு மணப்பலகை எடுத்து அதுல தாமரை பூக்கள் கோலம் போட்டு அதற்கு மேல சிகப்பு நிற துணி விரிச்சிட்டு அதற்கு மேல துர்க்கை அம்மன் படம் வச்சிருங்க. வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூக்கள் அம்பிகைக்கு மிக மிக பிடித்த பூ சிகப்பு நிற செவ்வரளி பூக்கள் தான். அப்ப அந்த சிகப்பு நிற அரளி பூக்கள் உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னா கட்டாயம் நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க. நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், நாங்க என்னம்மா செய்யட்டும், இங்க செவ்வரளி பூக்கள்லாம் கிடைக்காதே அப்படிங்கிறவங்க மல்லிகை பூக்கள் இல்ல அங்க உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ வாசனை நிறைந்த பூக்களை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த செவ்வரளி பூக்கள் வந்து அம்பாளுக்கு, அதுவும் துர்க்கை அம்மனுக்கு மிக மிக பிடித்தது. சரி, இப்படி துர்க்கை அம்மனுக்கு பிடித்த அந்த பூக்களையும் நம்ம வச்சுட்டு தீபம் என்ன ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நம்ம கோவில்ல ராகு கால நேரத்துல எலும்புச்சம்பழ தீபம் ஏற்றுவோம். இது எல்லாருமே நாம ஏற்றக்கூடிய தீபம் தான். ஆனா வீட்டுல எலும்புச்சம்பழ தீபம் ஏற்றலாமா அப்படின்னா ஒரு சில பேர் குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு ஏத்த மாட்டாங்க, ஒரு சிலர் ஏத்துவாங்க. அதனால நெய் தீபமா நீங்க ஏத்திக்கோங்க. கோவில்ல நீங்க எலும்பிச்சம்பழம் தீபம் ஏத்திக்கோங்க. வீட்டுல நீங்க ஏத்துவதாக இருந்தா நீங்க ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சிருக்கிறீங்கன்னா நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை வந்து ஏத்திக்கோங்க. நெய் தீபத்துக்கு எந்த ஒரு தோஷமும் இல்லை. இதை ஏத்தலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷனுக்குள்ளாரையே நம்ம போக தேவை கிடையாது. அதனால நெய் தீபமா ஏத்திக்கோங்க. அதே மாதிரி நம்ம நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னா எலும்புச்சம்பழ சாதம் செஞ்சு நீங்க அதை வந்து நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. இல்ல ஜூஸ், எலுமிச்சம்பழ ஜூஸ், லெமன் ஜூஸ் நீங்க வைக்கலாம். இது மாதிரி நீங்க ரெடி பண்ணி நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உதிரி பூக்கள் கொஞ்சம் செவ்வரளி பூக்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு துர்க்கை அம்மனின் மூல மந்திரம் தெரிந்தால் கட்டாயம் சொல்லுங்க. மூல மந்திரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மந்திரத்தை நான் அட்டாச் பண்றேன். அதை பார்த்தும் 108 முறை நீங்க அர்ச்சனை செய்யுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லியே 108 முறை வந்து அர்ச்சனை செய்து விட்டு உங்ககிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமா, இல்ல திருமணம் நடக்கணுமா, வறுமை நீங்கணுமா, தொழில வியாபாரத்துல முன்னேற்றங்கள் ஏற்படணும், குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க வேண்டும், காரிய வெற்றியாக வேண்டும் அப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து மனதார துர்க்கை அம்மன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளாக, அதாவது 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள நீங்க இந்த ஆரம்பிச்சு இந்த பூஜையை முடிச்சிடணும். அதுதான் நியதி. ஆக ராகு கால நேரத்துல இந்த பூஜைகள் செய்வது சிறப்பான ஒரு விஷயம். இப்ப நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல ஒரு விஷயம் வரும், அந்த டைம்ல நாங்க வேலைக்கு போயிருவோம், இல்ல ரொம்ப லேட்டா தான் நாங்க வருவோம், இந்த நேரத்துல நாங்க எப்படிமா செய்யறது அப்படின்னா, இதை வந்து வார வாரம் செய்யணும் அப்படிங்கிறத விட மாதத்துல ஏதாவது ஒரு நாள் ஒரு செவ்வாய்க்கிழமையாவது நீங்க இந்த ராகு கால பூஜையை செஞ்சு பாருங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். முதல்ல வறுமை நீங்கும். வறுமை ரொம்ப ரொம்ப கொடுமையானது, வறுமை நீங்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அது எப்பேற்பட்ட என்ன பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். திருமண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவினர்களுக்கிடையே பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னு எப்பேற்பட்ட பிரச்சனையும் தகர்த்தெரிக்கக்கூடியவள் துர்க்கை அம்மன். ஆக செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு இவ்வளவு நன்மைகள் வந்து நம்மளுக்கு நடக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகும். அப்பேற்பட்ட உன்னதமான இந்த துர்க்கை அம்மன் பூஜையை ராகு கால நேரத்துல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. வேலைக்கு போறோம், எங்களுக்கு அந்த டைம் ஒத்து வராதுங்கிறவங்க ஒரு நாள் நீங்க அதற்கு வந்து தயார்படுத்திக்கிட்டு மாதத்துல ஒரு முறை ஒரு செவ்வாய்க்கிழமையை தேர்வு செஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு எந்த செவ்வாய்க்கிழமை வசதியா இருக்குதோ அந்த செவ்வாய்க்கிழமையை தேர்வு செய்து அற்புதமான பலன்கள் கிடைக்கும்.
செய்யுங்கள்.
உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் துர்க்கை அம்மனினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.